Hi friends, welcome back to Madura lifestyle channel. என் பேரு சுதா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி அருமையான சுவையில் மல்லி பொங்கல் ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். மல்லி பொங்கலுக்கு சைடிஷாக தேங்காய் சட்னி, சாம்பார் அருமையாக இருக்கும். இன்னைக்கு நான் தேங்காய் சட்னி தான் ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி பண்ணலான்றதை சொல்லியிருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் ஹீட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹீட்டாக இருக்கக்கூடாது. இதில் ஒரு கிளாஸ் அளவு பச்சரிசி சேர்த்துக்கலாம். இந்த அளவு நாலு பேர் தாராளமாக சாப்பிடலாம். கடையில் வாங்கினது இல்லை ரேஷனில் வாங்கின எந்த பச்சரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, சேர்த்துக்கோங்க. நான் இந்த பொங்கல் பண்ணுறதுக்கு ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அரிசியை நல்லா வறுத்து விட்டுக்கணும். ரெண்டு நிமிஷம் மட்டும் வறுத்துக்கோங்க, போதும். இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா நம்ம எந்த கிளாஸ்ல அரிசி எடுத்தோமோ அதே கிளாஸ் அளவுல கால் கிளாஸ் அளவு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு கிளாஸ் கணக்கு தான் இல்லை, நீங்க எந்த கப்னாலும் எடுத்துக்கலாம். எந்த கப்ல அரிசி ஃபுல்லா எடுக்கிறீங்களோ ஒரு கப்புக்கு கால் கப் அளவு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்ப பாசிப்பருப்பையும் அரிசியும் நல்லா ஒரு தடவை வறுத்து விட்டுக்கலாம். ரெண்டுல இருந்து மூணு நிமிஷத்துலேயே வாசம் வர ஆரம்பிச்சிடும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்ல வச்சுதான் நல்லா வறுத்து விடணும். கையில எடுத்து தொட்டு பார்த்தீங்கன்னா மிதமான சூட்ல இருக்கும். இந்த அளவுக்கு வறுத்ததுக்கு அப்புறமா நம்ம வறுத்து வச்சிருந்ததை ஒரு பாத்திரத்துல மாத்திக்கலாம். அவ்வளவுதான், மாத்தியாச்சு. இப்ப நம்ம மாத்தின அரிசி பருப்பை நல்லா மூணு நாலு தடவை கழுவிக்கோங்க. அரிசி ஊற வைக்க தேவையில்ல, அப்படியே ஓரமா இருக்கட்டும். இப்ப நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். குக்கர்ல கால் கப் அளவு வாசம் இல்லாத எண்ணெயா பார்த்து சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்ததும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் ஹீட்டானதும் அரை டீஸ்பூன் அளவு முழு மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு நல்லா பொரியட்டும். அடுத்ததா ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் நல்லா பொரியட்டும். அடுத்ததா முக்கியமான பொருள் வெண்பொங்கலுக்கு கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பொங்கல் நல்லா வாசமா இருக்கும், நம்ம ஹோட்டல்ல சாப்பிட்ற டேஸ்ட்டுக்கு இருக்கும். இப்போ அடுத்ததா ஒரு கொத்த அளவு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமா நம்ம கழுவி வச்சிருந்த அரிசி பருப்பை சேர்த்துக்கலாம். இப்போ பொங்கலுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த கப்ல அரிசி அளந்தீங்களோ அதே கப் அளவுல மூணு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ மல்லி பொங்கல் ரெடி பண்றதுக்கு ஒரு மிக்சி ஜார்ல ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகள் எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு துண்டு சின்னதா இஞ்சி சேர்த்துக்கலாம். அடுத்ததா நாலு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அடுத்ததா ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதுல அரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்து வந்த மல்லி பேஸ்ட்டை பொங்கல் கூட சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே பொங்கலுக்கு மூணு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ மல்லி பேஸ்ட் அரைக்கிறதுக்கு ஒரு அரை கிளாஸ் தண்ணி, மொத்தம் மூன்றரை கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு பொங்கலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க ஒரு முறை.
இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ குக்கருக்கு மூடி போட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு நாலு விசில் வச்சு எடுத்தீங்கன்னா கரெக்டாக பொங்கல் வெந்து வந்திருக்கும். அதோட கன்சிஸ்டன்சியும் நல்லா சாஃப்டாக இருக்கும். பொங்கல் வேகட்டும். இந்த டைமிங்கில் தேங்காய் சட்னி பொங்கலுக்கு ரெடி பண்ணிக்கலாம். சட்னிக்கு ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் உடச்சி அதில் அரை மூடி அளவு தேங்காவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட உங்கள் காரத்துக்கு ஏற்ப மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் நாலு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற டேஸ்ட் கிடைக்கிறதுக்கு நாலஞ்சு முந்திரி பருப்பை பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா மூணு டீஸ்பூன் அளவு பொரிக்கடலை சேர்த்துக்கோங்க. எப்போதுமே தேங்காய் சட்னி பண்ணும்போது பொரிக்கடலையோட அளவு கம்மியாக சேர்த்துக்கணும். அப்போதான் சட்னியோட டேஸ்ட் அருமையாக இருக்கும். அடுத்ததாக சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க. நல்லா வாசமாக இருக்கும். ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சதுக்கு அப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு. தாளிப்புக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் ஹீட் ஆனதும் கடுகு கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் சட்னி கூட சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சட்னி ரெடி பண்ணியாச்சு. இப்போ விசில் இறங்கினதும் நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்லா மணக்க மணக்க மல்லி வெண்பொங்கல் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இது கூட எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்கு நம்ம தாளிப்பு பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் ஹீட்டானதும் உங்களுக்கு விருப்பப்பட்ட அளவு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா பொன்னிறம் ஆகும் வரைக்கும் வறுத்து விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேம்ல வச்சு வறுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு ஒரு கொத்த அளவு கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க. கடைசியா நெய்யில் இந்த மாதிரி முந்திரி பருப்பு கருவேப்பிலை சேர்த்து வறுத்துட்டு வெண்பொங்கல் கூட சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. நல்லா வாசமா அருமையான டேஸ்டில் இருக்கும். இப்போ பொங்கலை அடியிலிருந்து நல்லா எடுத்து பெரட்டி கிளறிக்கோங்க. ஈவனாக கிளறிக்கணும், அதே சமயம் அதிகமாகவும் கிளறக்கூடாது. நம்ம இந்த பொங்கலுக்கு கொத்தமல்லி இலைகள் அரைச்சி சேர்த்திருக்கனால பொங்கலோட வாசமும் ருசியும் அருமையாக இருக்கும். இதே மாதிரி மணக்க மணக்க ருசியான மல்லி வெண்பொங்கல் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.